வணக்கம், welcome to Layas Naturals and Herbals கார்டனுங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அழகழகான பன்னீர் ரோஸ் அப்புறம் ஜினியா வந்து ரெண்டுமே பிங்க் கலரில் பூத்திருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது இந்த பிங்க் கலர் ஜினியா. இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் நம்மளுக்கு இந்த ஒரு வாரமாக நம்மளுக்கு பழங்களோட அறுவடை தான் அப்படின்னு சொல்லணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற செரி செடியில் வந்துட்டு நல்லா வந்து சிவப்பு சிவப்பாக சூப்பராக செரி பழங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. போன சீசனில் கூட நம்மளுக்கு இவ்வளோ செரி பழங்கள் வரல. ஏன்னா நம்ம அப்போ மாடி தோட்டத்திலேருந்து செடியை தரைக்கு மாற்றி வச்சுருந்தோம். அப்போ அது சரியாக உயிர் பிடிக்க முடியல. அப்புறம் வச்சுருந்த பூ ஃபுல்லாக கொட்டி போச்சுங்க. அதனால் நம்மளுக்கு போன சீசனில் பழங்கள் கம்மியாக தான் வந்தது. இப்போ மாடி தோட்டத்திலேருந்து நம்ம இது கீழே தரைக்கு மாற்றி வச்ச பின்னாடி ஃபஸ்ட்டு செடி நல்லா வந்ததுங்க. நான் மறுபடியும் கொஞ்சம் மண்புழு உரம், அப்புறம் வந்து ரோஸ் மிக்சரோட அது 2-3 பவுடர், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கடலை புண்ணாக்கு அப்படின்னு எல்லாம் ஊற வச்சு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே வந்து பழங்கள் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், இன்றைக்கி நல்லா பழுத்த பழம் அப்புறம் பச்சையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பழங்கள் நம்ம எடுத்தாச்சுங்க. அடுத்து mulberry நம்ம கட்டிங் போட்டு விட்டுருந்தோம். கட் பண்ணி விட்டதுக்கப்புறமும் வந்து சீக்கிரம் சீக்கிரம் mulberry நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த தடவை. ஆனால் வந்து கொஞ்சம் மல்பெரிகள் அடர்த்தியாக நிறைய வராமல் தூரமாக அங்கே ஒன்று இங்கே ஒன்று வந்திருந்ததுங்க. போன தடவை குண்டு குண்டாக இருந்த மல்பெரிகள் இந்த தடவை நம்மளுக்கு நல்லா நீள நீளமாக கிடச்சிருக்குங்க. பெர்ரிஸ் அண்ட் செரிஸ் நம்மளுக்கு மறுபடியும் வர ஆரம்பிச்சாச்சுங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற சேஞ்சிங் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் கலராக வந்து மாறும். காலையில் சூப்பரான ஒயிட் கலரில் இருக்குங்க. அப்புறம் நல்லா ஒரு லேசான பிங்க் கலர் வரும். அப்புறம் பாதி பிங்க் கலராக மாறுங்க. இந்த மாதிரி இந்த பூ வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டிஷ்யூ பேப்பரில் செஞ்ச மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க, லேசான இதழ்களோட. அப்புறம் 3 அல்லிப்பூக்கள் பூத்திருந்ததுங்க. இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து அது விரிஞ்சதும் நம்மளுக்கு தெரியுது. இல்லைன்னா நம்ம வரக்குள்ளே அது ஃபுல்லாக மூடிருங்க, எடுக்கவே முடியாது. லீவு நாளாக இருக்கிறப்ப மட்டும்தான் நம்ம வந்து அல்லிப்பூவை எடுக்க முடியும். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இந்த பூக்கள் அப்புறம் இந்த செர்ரிகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிதுங்க. 2-3 மழை நம்ம ஊரில் பேஞ்சோன்னே பார்த்திங்கன்னா நிறைய வந்து புதுவிதமான களைச்செடிகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம இந்த மாதிரி கைக்களை எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேரோடு எடுத்து விட்டால் கொஞ்ச நாளைக்கு தாங்குங்க. நான் இந்த மாதிரி களையை எடுத்து விட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா களை கூட சேர்ந்து அங்கங்கே இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி ஒரு செடி தெரிஞ்சுதுங்க. இது என்ன அப்படின்னா சேனக்கிழங்குங்க. நம்ம முதல் சீசனில் சேனக்கிழங்கு வச்சுருந்தோம். நம்ம என்ன தான் வந்து கிழங்கு சுத்தமாக அறுவடை பண்ணிட்டாலும் பூமிக்கடியில் கொஞ்சம் கொஞ்சம் கிழங்குகள் இருக்கும் போல் இருக்குங்க. பார்த்திங்கன்னா இப்போது நிறைய சேனக்கிழங்கு வந்து வந்திருக்குங்க. செடியாகவே மாறிடுச்சு. நான் இந்த சைடு கவனிக்கவே இல்லைங்க. குச்சி குச்சியாக ஒரு 7, 8, 10 சேனக்கிழங்கு வந்தாச்சுங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இது நம்மளோட சேஞ்சிங் ரோஸ் வந்து நான் சாயந்தரம் ஒரு 6:30 மணி போல் தான் போனேங்க தோட்டத்துக்குள்ளே.
6:30 மணிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்ததுங்க. அப்படி ஒரு அழகான பிங்க் கலர். இன்னும் வந்து ஒரு கால் மணி நேரம் ஆச்சு அப்படின்னா இந்த பூ சுத்தமாக மூடிக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இது இப்போ இருக்குது. இந்த ஸ்டேஜில் அது மாறி இருந்த பிங்க் கலரை பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கும் இந்த பிங்க் கலர் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இதை எடுத்துகிட்டு ஒரு 2-3 mulberry பழங்கள் என் கண்ணுக்கு தெரிஞ்சதுங்க. கீழாலேயே இருந்தது. மல்பெரியை பார்த்தா கண்டிப்பாக பொறிச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுனால பார்த்தோன்னே நம்ம வந்து கிண்ணம் கொண்டு வந்திருக்கோம், பறிக்க என்ன இருக்குன்னுலாம் பார்க்க மாட்டாங்க, பொறிச்சிருவேன். மேலாலையும் 2 பழங்கள் தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட நம்மளுக்கு எட்டவே இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படியே கொம்பை பிடிச்சிட்டு கொஞ்சம் 2 பழத்தை மட்டும் எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி ஒரு 5-6 மல்பெரியை பொறிச்சாச்சுங்க. 2 நாள் ஆச்சு நம்ம செரி பழம் பொறிச்சுங்க. மறுபடியும் வந்து கண்டிப்பாக செரி பழம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செரி செடிக்கிட்ட தான் அடுத்து நான் போகிறதுக்கு பார்த்தேங்க. பார்த்தா நிறைய கீழே விழுந்துருந்ததுங்க. அப்புறம் மழைக்கு அங்கங்கே விழுந்து அழுகி போயிருந்தது. ஏன்னா வந்துட்டு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம எடுத்தது தினம் தினமே கொஞ்சம் பழுத்துருது. பார்த்திங்கன்னா நிறைய செரி பழம் பழுத்திருந்ததுங்க. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 பழம் இருக்கும். கீழேயும் ஏதோ ரெட்டாக தெரியுதேன்னு பார்த்தா அது நம்ம தக்காளி செடிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அரை பழம் பழுத்ததையும் எடுத்துடுறேன். ஏன்னா நம்ம நாளைக்கு வரமாட்டோம், பறிக்கலை அப்படின்னா மறுபடியும் ரொம்ப பழுத்து போயிடும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி எடுத்தாச்சு. லேசாக அதோட காம்புக்கிட்ட ஒரு வெள்ளைப்பூச்சி மாதிரி ஏதோ தெரியுதுங்க. நம்ம வந்து நல்லா மழை பெஞ்சாலே இது போயிடும். இல்லைன்னா நம்ம ஏதாவது பஞ்சகாவியா மீன் அமிலம் கொடுத்தோம்னா போயிருங்க. இங்கே பாருங்கள், 2 செடி பழம் சூப்பராக வந்து ரெட் ஆப்பிள் மாதிரி தொங்கிட்டுருக்குங்க. இதை காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 2 குண்டு குண்டு செடி பழம்ங்க. அவ்வளோ நல்லா இருந்தது இந்த 2 செடி பழம். இதை எடுத்தாச்சுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு 10-15 செரி பழம் கிடச்சிருச்சு. இன்றைக்கி நான் என்ன பிளான் பண்ணேன்னா, இது ஒரு பார்படாஸ் செரி. கொஞ்சம் வந்து புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு சீசன் பொறுத்து இதோட டேஸ்ட் இருக்கும். நான் இன்றைக்கி என்ன ஐடியா பண்ணேன் அப்படின்னா, நம்ம செடியை நல்லா கழுவிட்டு நம்ம மாங்காய் பச்சை மாங்காய் சாப்பிட்ற மாதிரி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்குள்ளே தம்பட்டை அவரை செடியில் பார்த்திங்கன்னா ஒரு 3 அவரைக்காய் நல்லா முத்தி வெளியவே தெரிஞ்சுதுங்க. விட்டோம்னா சீக்கிரம் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடும். சரி, இருக்கிற அந்த 3 காயை வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த முத்தின 3 காயை மட்டும் எடுத்துட்டேங்க. காய்கள் நல்லா பச்சையாகவும் நீளமாகவும் இருந்தது. மழைக்கப்புறம் காய்கள் நல்லா செழிப்பாக வர ஆரம்பிச்சிருந்ததுங்க. 3 தம்பட்டை அவரையும் கொஞ்சம் கீழால் சீசன் முடிஞ்சு போச்சுங்க. நம்மளுக்காக ஒரு 3-4 தக்காளிகள் மட்டும் அங்கங்கே இருந்தது. அதையும் எடுத்தாச்சு, எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்க. பாருங்கள், குட்டி குட்டியாக ஆயிடுச்சு. இந்த சைடும் ஒரு 2 தக்காளி பழமாக இருந்ததுங்க. நல்லா பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக பறிச்சா பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் ஃபுல்லாக அழுகி போயிடுச்சுங்க. மண்ணோட மண்ணாக ஒட்டிடுச்சு. அதை அப்படியே விட்டுட்டேங்க, விதையாக மாறி முளைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
விட்டாச்சு. இப்போ நான் காமிக்கிறது காராமணி தட்டக்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த கொடிக்காராமணி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி சூப்பராக தழைஞ்சு வருது, கொழுந்து நல்லா வந்துருச்சு அப்படின்னு நினச்சி விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காராமணி பொறுத்த வரைக்கும் இப்படி கொழுந்துகளை தேடி தேடி கட் பண்ணி விட்டிங்கன்னா மட்டுமே நிறைய பூ வச்சு காய் வைக்குங்க. இப்படி கொழுந்தோட விட்டுட்டிங்கன்னா செடி தான் நல்லா வளரும், காயெல்லாம் ஒன்றுமே கொடுக்காது. நீங்கள் அதனால் இந்த காராமணி வெரைட்டி பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொழுந்து கட் பண்ணி அதை வீசிடலாங்க. அது ஒன்றும் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகாது. அப்போ தாங்க செடியில் காய் நல்லா வரும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற குட்டி மாம்பழ செடி இந்த தடவை நம்மளுக்கு ஒரு 6-7 காயை கொடுத்ததுங்க. நம்ம ஒரு 2-3 காய் மாதிரி எடுத்துட்டோம். மீதி ஒரு 4-5 காய் இருக்குதுங்க. அதில் தனியாக தொங்குற இந்த காய் வந்து நல்லா கலர் மாறிடுச்சுங்க. நல்லா மஞ்சளாக கோல்டன் எல்லோவாக மாறிட்டு வருது. இன்னொரு நாள் 2 நாளில் நம்மளுக்கு சூப்பரான ஒரு குண்டு மாம்பழம் வந்து கிடைக்குங்க. நம்ம மாம்பழம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்ம எல்லாமே இயற்கை உரம் தான் போடுறோம். மண்புழு உரம், கிச்சன் வேஸ்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா, மீன் அமிலம் இந்த மாதிரி கொடுக்கறதுனால. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கத்திரிக்காய் செடி நல்லா கொழு கொழுன்னு வந்திருந்ததுங்க. குட்டி குட்டியாக 2 சூப்பரான கருப்பு கத்திரிக்காய் வச்சுருந்தது. பார்க்கவே நல்லா ஷைனிங்காக குட்டியாக அழகாக இருந்ததுங்க. அப்புறம் ஒரு கத்திரிக்காய் அந்த சைடு நல்லா பெருசாக இருந்தது, நான் கவனிக்காமல் விட்டுட்டேங்க. அந்த கத்திரிக்காவை பார்த்தா இதாங்க அந்த கருநீல கருப்புங்க. அப்படி ஒரு கலர் இதில் அந்த கருப்பும் கருநீலமும் கலந்து இந்த கத்திரிக்காய் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நல்லா ஷைனிங்காக குண்டாக வந்திருக்கு. பெரிய கத்திரிக்காய் பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம கை அளவுக்கு நல்லா நீளமாக வந்திருந்தது. ஒரு நாளில் நம்ம வந்து எடுத்துக்கலாம், சட்னி பண்ணலாம், சமையலுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் கார்டன்லேருந்து பறிச்சுட்டு வந்த இந்த பழங்களையெல்லாம் நல்லா தண்ணியில் கழுவியாச்சுங்க. ஏன்னா காம்பு கிட்ட லேசாக வந்து ஏதோ ஒரு பூச்சி இருந்த மாதிரி இருந்தது. சூப்பராக கழுவிட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம செடிகளை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா உப்பு மிளகா பொடி போட்டு கட் பண்ணி சாப்பிட்லாம், அப்படியே தொட்டு சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பை தூவியாச்சுங்க. அப்புறமா கொஞ்சமாக நம்மளோட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து போட்டுக்கிட்டேங்க. சூப்பராக இருக்கும் இது கலராக அப்படின்னு சொல்லிட்டு போட்டு நல்லா ஒரு கலந்தோம்னா நம்மளுக்கு பச்சை மாங்காய் மாதிரி உப்பு மிளகா பொடி செடி ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு குலுக்கியாச்சுங்க. செடியெல்லாம் நல்லா இதில் குளிச்சிருச்சு. இந்த மிளகா உப்பு இதில் குளிச்சாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.